வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, யாமிருக்க பயமேன். கந்தன் திரு நீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த நாள் வைகாசி மாதத்தோட முதல் நாள், தமிழ் வருடத்துல இரண்டாவது மாதத்தின் தொடக்கம். சித்திரை வைகாசி ஆகிய இரண்டு மாதங்களையும் இளவேனில் அப்படின்னு அழைப்பாங்கங்க. இந்த வைகாசி மாதத்துல தான் நம்மை காக்கும் கடவுளாகிய கலியுக கந்தனாகிய முருகக் கடவுள் தோன்றிய மாதம் இந்த மாதம். அதனால இந்த மாதத்துல மொத்தம் ஐந்து செவ்வாய்க்கிழமைகள் வருது. இந்த ஐந்து செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை இப்ப நம்ம பார்க்க போற ஒரு சிறப்பான வழிபாட முருகனை வேண்டி நீங்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க முற்றிலுமாக வெளியில வர முடியுங்க. ஏன்னா கர்ம வினை காரணமாக தான் ஒருத்தவங்க கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, வழக்குகள்ல சிக்கி தவிக்கிறது, கொடுமையான நோயினால் பல வருடங்கள் அவதிப்படுவது, இவை எல்லாமே கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த மூன்று விஷயங்களிலிருந்தும் நீங்க வெளியில வரணும்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில நீங்க முருகப்பெருமானை ஒரு எளிய வழிபாடு யார் வேணாலும் செய்யலாம். அந்த எளிய வழிபாடை செய்து நீங்க வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வழிபாடு மொத்தம் நீங்க ஒன்பது வாரங்கள் செய்யணும். என்னங்க நீங்க எப்பொழுதும் முருகர் வழிபாடு நிறைய போடுறீங்க, நாங்க எதை ஃபாலோ பண்றது அப்படின்னு உங்களுக்கு மனசுல ஒரு குழப்பம் எழுந்திருக்கலாம். இப்ப நேத்து நம்ம போட்ட நாற்பத்தெட்டு நாள் விரதத்துல நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எங்களால நாற்பத்தெட்டு நாள் என்வி சாப்பிடாம இருக்க முடியாது, நாங்க என்வி சமைக்கணும் சாப்பிடணும், அத மாதிரி தாம்பத்திய உறவுலையும் வந்து ஈடுபடாம இருக்க முடியாது அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்கவுங்க ஒப்பீனியனை வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. அதனால வந்து யார் வேணாலும் இதை செய்யலாம். இதுக்கு வந்து நீங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்க விரதம் இருந்து சுத்தபத்தமாக இருந்து இதை நீங்க கடைபிடித்தாலே போதுமானது. அதனால நீங்க ஒன்பது செவ்வாய்க்கிழமை நீங்க இதை வந்து கடைபிடிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் நீங்க முருகர்கிட்ட வைக்கலாங்க. அந்த வேண்டுதலுக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் செவ்வாய் கிரகத்துக்கு உரிய தானியமான துவரம் பருப்பு.
ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு ஒரு செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு தேவைங்க. இப்போ நான் அதை பற்றி சொல்கிறேன், நீங்கள் கூர்ந்து கவனமாக அதை கேட்டுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. இப்போ வைகாசி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆரம்பித்தா ரொம்ப நல்லது. அதுவும் வளர்பிறையில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு வைகாசி செவ்வாய் தான் வளர்பிறையாக இருக்குது. அதனால் முடிஞ்சவங்க நீங்கள் இன்னைக்கு கூட இதை ஆரம்பிக்கலாம். அல்லது அடுத்த செவ்வாய்க்கிழமை பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆரம்பிப்பது நல்லது. இந்த ஒன்பது வார வழிபாட்டிற்கு உங்களுக்கு தேவை ஒரு புதுசான துவரம்பருப்பு, ஒரு அரை கிலோவோ அல்லது ஒரு கிலோவோ நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் ஏற்கனவே துவரம்பருப்பு இருந்துச்சுன்னா அது வேண்டாம், புதியதாக துவரம்பருப்பு நீங்கள் வாங்கணுங்க. அதை மாதிரி ஒரு டப்பா, இது பிளாஸ்டிக்கோ அல்லது கண்ணாடியோ எது வேணாலும் இருக்கலாம். எவர் சில்வர் வேண்டாம். நான் இப்போ ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்திருக்கிறேன். ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் புஷ்பம், இது மட்டும்தான் வேணும். இதை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் தான் செய்யணும். செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டுலேருந்து ஒன்பது. இந்த செவ்வாய் ஹோரையில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு வாரம் நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா அடுத்த வாரம் நீங்கள் மதியம் செய்யலாம். உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதை இந்த பூஜையை வந்து செஞ்சுக்கலாங்க. நீங்கள் முருகர் படத்திற்கு பொட்டுலாம் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு உங்களால் முடிந்த தீபம், வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனா ஏற்றுங்க, அல்லது இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைக்கிறதுனா ஏற்றி வைங்க, அது உங்களோட விருப்பம். ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை எடுத்து இதில் வந்து போடுங்க. ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை முதல்ல இந்த பாக்ஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு முதல் வாரம் ஒரு ஒரு ரூபாயை அதில் வச்சிடுங்க. வச்சுட்டு மேலே கொஞ்சம் பூக்களை போட்டுடுங்க. பாக்ஸை மூடி வச்சிடுங்க. முதல் வாரம் ஒரு கைப்பிடி ஒரு ஒரு ரூபாய் கொஞ்சம் பூக்கள் நான் மனசார வேண்டிக்கோங்க. அதாவது செவ்வாய் கிரகத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அதை எல்லாத்தையும் நீங்கள் வேண்டிக்கலாம். சொந்த வீடு வேணும், நில பிரச்சனை, ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் பகவான். இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்குது, அது தீரணும், வழக்கு தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு இந்த குறிப்பிட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கள் தீரணும்னு நீங்கள் தாராளமாக இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வேண்டிக்கலாம். சொந்த வீடே என்னால் கட்ட முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது ஏற்கனவே நான் இன்னொரு வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் அந்த வழிபாடு முடிஞ்சதும் இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். எந்த மாதத்தில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். நான் ஏன் வைகாசி முதல் நாள் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, இது முருகர் பிறந்த அவதரித்த மாதம். அதனால் மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதனால தான் வைகாசி மாதத்தில் ஆரம்பித்தா இன்னும் கூடுதல் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதால நான் சொல்கிறேங்க. இப்போது நம்ம ஒரு கைப்பிடி துவரை எடுத்துக்கிட்டோம். அதை வந்து இந்த பாக்ஸில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க.
முருகா என்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. நிறைய பேர் நாங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வேண்டுதல் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கை மேலே நீங்கள் கவனத்தை செலுத்தினாதான் அது வந்து உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். ஒரே நேரத்தில் நாலஞ்சு ஊருக்கு நான் போகணும் அப்படின்ட்டு நீங்கள் பஸ்ஸில் ஏறி உட்கார முடியாது. ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு ஊருக்கு தான் போக முடியும். அதே மாதிரி தான் எந்த குறிக்கோள், எந்த ஆசை உங்களுக்கு நிறைவேறினாலும் ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கையை தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர பல கோரிக்கைகளை ஒரே நேரத்தில் நீங்கள் வைக்காதீங்க. இப்போ வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, திருமணம் தள்ளி போகுது அப்படின்னா அந்த ஒரு கோரிக்கை திருமணம் நடைபெறணும். வீடு கட்டணும்னா அந்த கோரிக்கை நிறைவேறணும். கடன் தீரணும், கடன் பிரச்சனை தான் எனக்கு பிரதான பிரச்சனையாக இருக்குதுன்னா அந்த கோரிக்கை. அதனால் இதை மாதிரி ஒன்றுத்தை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை மாதிரி நீங்கள் வச்சுட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு இதை வந்து நீங்கள் மூடி வச்சிடலாம். இது வந்து உங்களுடைய பூஜை அறையிலே இருக்கட்டும். தினம்தோறுமே நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த பாக்ஸ் உங்கள் கண்ணில் படும்போது என்னுடைய கடன் பிரச்சனையை கூடிய சீக்கிரம் நிறைவேற்றிடுவாய் அப்படின்ட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா இது ஒன்பது வாரங்கள் நீங்கள் செய்யணும். இப்போ நடுவில் மாதவிடாய் நான் செய்ய முடியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் அவர் செய்யலாம். வீட்டுக்காரர் ஊரில் இல்லை அப்படின்னா அந்த வாரத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. அதுக்கடுத்த வாரத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துங்க எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை நிச்சயமாக அசைவம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம தான் இதை நீங்கள் செய்யணும். ஸோ அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை திரும்ப ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, திரும்ப ஒரு ரூபாய், அதை மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கா பூக்கள் வந்து காஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறுநாள் அதை எடுத்துடலாம். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, பூக்களை நீங்கள் எடுத்துருங்க. ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, ஒரு ஒரு ரூபாய். ஸோ இதை மாதிரி ஒன்பது வாரம் நீங்கள் செய்யணுங்க. ஒன்பது வாரம் செஞ்சுட்டு அந்த ஒன்பதாவது வாரம் வருது இல்லையா, முடியுது இல்லையா, அப்போ நீங்கள் ஏதாவது சிறப்பான ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு முருகருக்கு உங்கள் வீட்டிலே நீங்கள் படையல் பண்ணலாம். அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு முருகருக்கு ஏதாவது அபிஷேகம் பண்ணலாம். அந்த ஒன்பது வாரங்கள் முடிஞ்சதும் நீங்கள் அடுத்து வந்த ஒரு புதன்கிழமை வரும் இல்லையா, அந்த புதன்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ இந்த ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் வந்து முருகர் கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க. இந்த துவரம்பருப்பை நீங்கள் வந்து தானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அந்த ஒன்பது வாரங்களுக்குள்ளாரேயே நீங்கள் வந்து என்ன வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து ஒரு முக்காவாசி நிறைவேறி இருக்கும். அதற்கான ஒரு வழி நிச்சயமாக முருக கடவுள் உங்களுக்கு காமிச்சிருப்பாரு. அதனால யாருக்கெல்லாம் இதை செய்வதில் நம்பிக்கை இருக்குதோ அவங்க இதை செய்யலாம், மற்றவங்க செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. இது ஏன்னா நிறைய நம்ம வழிபாடு போடும்போது ஒருத்தவங்களுக்கு ஒன்று செய்யணும்னு தோணும், இன்னும் ஒருத்தவங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு தோணும். அதனால் யாருக்கு எது வசதிப்படுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி தாராளமாக மெம்பர்ஸ் ஆகிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.